நற்பவி யோகி ராம் சுரத்குமார். வறுமை நீங்கணும், வறுமை இல்லாத வாழ்க்கை, பொருளாதாரம் மேம்படணும். இதுக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலையில செவ்வாய் ஹோரையில அல்லது மதியம் செவ்வாய் ஹோரையில காலையில ஆறு டு ஏழு அல்லது மதியம் ஒரு, ஒரு, ஒரு மணில இருந்து ரெண்டு மணிக்குள்ள இந்த நேரத்துல கன்றுடன் கூடிய ஒரு பசுக்கு, கண்ணுக்குட்டிக்கும் ரெண்டு நாட்டு வாழைப்பழம், மாட்டுக்கும் ரெண்டு நாட்டு வாழைப்பழம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் கொடுத்துட்டு வாங்க. என்ன நடக்குதுன்னு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க, கமெண்ட்ல கொடுங்க. நிச்சயமா நிறைய நாங்க பண்ணி பார்த்துட்டோமா, ஒருத்தருக்கும் ஒரு விஷயம் இந்த காலம் பதில் கொடுக்கும். அப்ப உங்களுக்கு இந்த விஷயம் கூட உங்களுக்கு பதில் கொடுக்கறதா இருக்கும். நம்பிக்கையோட ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலையில ஆறு டு ஏழு அல்லது மதியம் ஒரு மணில இருந்து ரெண்டு மணிக்குள்ள கன்றுடன் கூடிய பசுவுக்கு ரெண்டு ரெண்டு நாட்டு வாழைப்பழம் கொடுத்துட்டு வாங்க. நிச்சயமா உங்க பொருளாதார கஷ்டங்கள் தீர்வதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். சில பேருக்கு வந்து எதிரிகளால தொல்லை இருக்கும். ஒரு தொழிலை நடத்த முடியாத ஒரு எதிரி பிரச்சனை பண்ணுவான், ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் எப்பவும் நம்ம கிட்ட பிரச்சனை பண்ணிட்டே இருப்பான், இல்ல ஏதோ நம்ம நம்ம குடும்பத்துக்குள்ளேயே நம்ம கிட்ட ரொம்ப அன்பானவங்க நம்ம கிட்ட எதிர்பார்ப்பாங்க. இவங்கெல்லாம் கல்லுப்பு இருக்கு இல்லைங்களா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு டு ஏழு கல்லுப்புல பிள்ளையார் மாதிரி பிடிக்கணும். கொஞ்சம் தண்ணி தொட்டு பிடிச்சு பிள்ளையார் மாதிரி பிடிச்சு வச்சு அதுக்கு தீப தூப ஆராதனை காட்டிட்டு வந்தீங்கன்னா எதிரிகள் உங்களுக்கு எதிர்வா நினைக்கிறவங்க, எதிர்மறையான எண்ணங்களை உங்க மேல வைக்கிறவங்க, உங்க மேல ஆஹ் வந்து நே அதாவது உங்களுக்கு மேல கண் திருஷ்டியா இருக்கிறவங்க எல்லாரோட அந்த கண் பார்வை எல்லாமே தீரும். உங்களுக்கு நல்லது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.